itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஆடி மாதம் 13ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான தினபலன்கள், ராசிபலன் மற்றும் ஆன்மீக சிறப்பு தகவல்களை நம்முடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் ஸ்ரீரங்கம் ஜோதிடர் ஜெமினி சந்திரன் அவர்கள். அவருடன் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம். சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வ விக்ன உபசாந்தையே. ஸ்ரீ விநாயகரே போற்றி போற்றி. இன்றைய தினம் 29/7/2024 திங்கட்கிழமை, ஒரு சோமவாரம், ஒரு நல்ல நாளாகும். இந்த நாளில் நவமி பிறக்கிறது. தேய்பிறை நவமி. நவமி என்றால் 9ஆம் நாள் என்று அர்த்தம். கிருஷ்ணபட்ச நவமி, கிருஷ்ணபட்சம் தேய்பிறை. இந்த 9ஆம் நாளில் நவமி பெரும்பாலும் அது தவிர்க்கப்பட வேண்டும் என்று சிலர் நினைப்பார்கள். அப்படியல்ல. நவமி என்பது ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியை பிறந்தது ஸ்ரீராம நவமி. நவமி சரஸ்வதி தேவிக்குரியது. நவமி தினத்தில் படிக்காத குழந்தைகளுக்காக சரஸ்வதி தேவியை வணங்கினால் சிறந்த கல்வி தரும் என்பது ஒரு நியதி. இது பெரும்பாலும் அனைவருக்கும் தெரியாது. நவமி திதியில் குழந்தைகளுக்கு சரஸ்வதி தேவியை படிக்க வைப்பது, கற்றுத்தருவதோ அல்லது அவர்களை தூண்டிவிட்டு கல்வி கற்க ஏற்ற நாள், சரஸ்வதிக்கான நாள் நவமி. அதனால்தான் சரஸ்வதி பூஜை கூட நவமி என்று வரும். மறுதினம் விஜயதசமி வரும். ஆக நவமி அன்று இந்த நாள் வருகிறது. இது தவிர பரணி நட்சத்திரம் மதியம் 1 மணி வரை வரும். அதற்கு பிறகு கார்த்திகை நட்சத்திரம் வருகிறது. இன்றைய தினம் கண்வநாம யோகம், தைத்துல கரணம், நாள் முழுவதும் சித்த யோகம் இவைகள் வியாபித்திருக்கின்றன. இந்த நாளில் சிறப்பு என்னவென்றால், பொதுவாக பரணி நட்சத்திரம் என்றாலே ஒரு அபபரணி என்று கூறுவார்கள். ஏற்கனவே நேற்று சொன்னேன். அதை அடுத்து கார்த்திகை வரும்போது பரணி கார்த்திகை பெரும்பாலும் தவிர்க்கப்பட வேண்டும் என்று ஒரு நியதி இருந்தாலும் கார்த்திகை முருகனுக்குரிய சிறப்பான நாள், ஆடி கார்த்திகை என்று சொல்லலாம். அப்பேற்பட்ட ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகிறது. இன்றைய தினம் ராகு காலம் என்பது 7:30 மணி முதல் 9 மணி வரை, யமகண்டம் 10:30 முதல் 12 மணி வரை, நல்ல நேரம் என்பது காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை, பிறகு 12 மணியிலிருந்து 2 மணி வரை, பிறகு மாலை 6 முதல் 9 மணி வரை உள்ளது. இது ஒரு நல்ல நாளாக அமைகிறது. இதை நாம் தெரிந்து கொண்டு இன்றைய தினத்தை பார்ப்போம்.
12 ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கான பலன்கள்.
மேஷராசியில் வந்து சந்திரன் உட்காந்துருக்கார். சந்திரன் வந்து ரிஷபராசியில் உச்சம் பெறும். மேஷராசிக்கு அதிபதினா கூட அவர் 4ஆம் அதிபதி. 4னா வீடு வாகனத்தை குறிக்கும். இப்போ மேஷராசிக்கு அவர் அதிபதி செவ்வாய் வந்து 2ல் இருந்தாலும் 4ஆம் அதிபதி சந்திரனுக்கு இருக்கிறது ஒரு சிறப்பு. பரணி நட்சத்திரங்கிறது செல்வச் செழிப்பை குறிக்கும். இருந்தாலும் பரணிக்கும் சந்திரனுக்கும் ஆகாது. அதனால் பரணி நட்சத்திரம் சஞ்சாரம் செய்யும்போது கொஞ்சம் சாதாரண பலன்களை தான் அவர் கொடுப்பார். மேஷராசிக்கு சாதாரண பலன்களை கொடுப்பார். தனஸ்தானத்தில் வந்து குரு இருக்கிறதுனால செவ்வாய் தனஸ்தானத்திலே இருக்கிறது ஒரு நல்ல செயல், நல்ல விஷயம். அதனால் பொதுவாக ஒரு நல்ல நாளாக இந்த எடுத்துக்கலாம். 4ஆம் அதிபதி இங்கே இருக்கிறதுனால தாயார் வழி ஆதரவு கொஞ்சம் ஓரளவு கிடைக்கும். வீடு வாசல் இந்த சம்பந்தமான பேச்சுக்கள் ஓரளவு, வாகன சம்பந்தமான வாகன திட்டமிடுதல் இது ஒரு நல்ல நாளாக அமையும். உறவினர்களால் நல்ல தகவல் இன்றைக்கி வந்து சேரும்.
ரிஷப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
ரிஷபராசியில் இன்றைக்கி வந்து கோச்சாரப்படி குருவும் செவ்வாயும் இருக்குது. பொதுவாகவே இந்த ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான் அவர் தன் வீட்டிலேருந்து 3ல் இருக்கார். ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் இரவுக்கு பிறகு ராசியிலே வந்து உச்சம் பெறுகிறார். அது ரிஷபராசியில் சந்திரன் உச்சம். அப்படி இருக்கும்போது நன்மையை செய்யும், நல்ல மனோதிடத்தை கொடுக்கும். பொதுவாக சந்திரன் வந்து மனோகாரகன், உடல்காரகன். அதனால் நல்ல மனோதிடத்தை கொடுக்கும். அந்த மனோதைரியத்தினால ரிஷப ராசிக்காரர்கள் எடுக்கிற முடிவு வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணுவாங்க. அப்போ ஒரு செயலை செய்யணும்னு தயங்கிக்கிட்டே இருக்காமல் பாசிட்டிவாக திங்க் பண்ணுவாங்க. அந்த விஷயமும் பாசிட்டிவாக முடியும். அதனால் சந்திரனோட உச்சம் பெற்ற நிலையில் இந்த ரிஷப ராசிக்காரர்கள் திட முடிவு எடுக்கக்கூடிய வாய்ப்பாக அமைகிற நாள் இது.
mithuna ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மிதுனராசி அன்பர்கள் பாக்கியஸ்தானத்தில் சனி இருக்குது, வக்ரம். அதே மாதிரி மிதுன ராசிக்கு அதிபதி புதனும் தன் வீட்டுக்கு 3ல் இருக்கார். அது ஒரு தைரியத்தை கொடுக்கும். இருந்தாலும் அந்த சந்திரனானவர் மிதுனராசிக்கு அதிபதி 2ஆம் அதிபதி தனம், அவர் விரயஸ்தானத்தில் இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. பொருள் விரயம் அல்லது வெளியூர் பயணங்கள், தேவையில்லாத ஒரு சஞ்சலங்கள், வாக்கை கொடுத்துட்டு ஒரு காப்பாற்ற முடியாத ஒரு நிலைமை, அல்லது வாக்கு விரயம். வாக்கு விரயம்னா என்ன, ப்ராமிஸ் பண்ணிட்டு முடியாது, இந்த மாதிரியெல்லாம் ஒரு சுச்சுவேஷனில் வந்து இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து they have be very careful at the time of giving some promises. They should be very careful. So this is the exact prediction of the Taurus. இன்றைக்கி வந்து டாரஸ்னால் ரிஷபம். ரிஷபராசிக்கு இந்த மாதிரி வாக்கு கொடுக்காம தவிர்க்கிறது நல்லதுங்கிறது இந்த தினம் தெரியுது.
கடகராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கடகராசிக்கு அதிபதியே சந்திரன் தான். அவரை பொறுத்து தான் இந்த கோச்சார பலன்கள் நாங்கள் சொல்லுவோம். இப்போ சந்திர பகவான் வந்து லாபத்தில் இருக்கார். அப்போது வந்து ஓரளவு நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். லாபத்தை கொடுப்பார். ராசிக்கான லாபத்தை அந்த சந்திர பகவான் உச்சம் பெற்று செய்வது ரொம்ப சிறப்பு. கடகராசிக்கு சந்திரன் ஆட்சி, ரிஷபத்தில் உச்சம், ரெண்டுக்கும் மத்தியில் இருக்க மிதுனத்தில் ஒரு 85% சந்திர பகவான் ஓரளவு நன்மையாக தருவார். ஆக சந்திர பகவான் லாபத்தில் இருக்கிறதுனால மனோதைரியம், தாய் வழி சொந்தங்களால் ஆதரவு, அதே மாதிரி எடுக்கிற முடிவு பாசிட்டிவாக இருக்கிறது. சில விஷயங்களில் கோட்டை விட்டாலும் அவங்க வந்து ஒரு நல்ல பலனை அன்றைக்கி எதிர்பார்க்கலாம். கடகராசிக்காரங்க தன்னை மனசாலையும் உடல் சரீரம் நல்லாயிருக்கும். மருந்து சாப்பிடுவாங்க, இன்றைக்கி அவர் நோய் குணமாகும். ஏன்னா சந்திரன் உடல்காரர்கள். அதனால் அந்த விஷயத்தை பொறுத்தும் கடகராசிக்காரங்களுக்கு நல்ல நாள்.
சிம்ம ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
சிம்மராசியில் புதன் உட்காந்துருக்கார். புத பகவான்னா புத்தி, அவர் நரம்பு சம்மந்தப்பட்டதுக்கு எல்லாருமே அவர் தான் காரகர். புதன் வந்து வெளி தொலை தொடர்பு இதுக்கெல்லாம் கூட புதன் தான் காரணம். தாய் வழி தாய் மாமன் இதுக்கெல்லாம் புதன் காரணம். அதை புதன் வந்து சிம்மராசியில் இருக்கிறனால தந்தை உரிய கிரகம் சூரியனோட வீடு அது. அப்போ தந்தை வழி தாய் வழி சொந்தங்கள், தாய் மாமன்கள் இவங்கெல்லாம் ஒரு ஆதரவு இருக்கும். பொதுவாக ஒரு நல்ல தகவல் வந்து சேரும். ஒரு மாமா வெளியூரில் இருக்கார், தாய் மாமா வீட்டு சொந்தங்கள்லாம் ஒரு உறவு முறையில் ஒரு நல்ல வேணும்னு ஒரு தகவல் வரும், ஒரு பாசிட்டிவான விஷயம் வரும்னா வரும். ஆனாலுமே சனியும் பார்க்குறது. சனி வந்து ஏழாம் பார்வையாக சிம்மராசியை பார்க்குது. அதே சமயம் செவ்வாயும் பார்க்குது. அந்த இடத்துல கொஞ்சம் சில தாய்மாமன்களோட ஆதரவு நல்லா இருந்தால் கூட, புதனால் ஏற்படக்கூடிய ஒரு புத்தி நல்லா இருந்தால் கூட சில தடுமாற்றங்களும் வரும். அதை அவங்கள சமாளிக்கிறதுக்காக பக்கத்தில் உள்ள சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு, நவகிரகங்களை சனீஸ்வரன் கோயிலில் போய் தீபம் ஏற்றலாம். அதே மாதிரி செவ்வாய் முருகனுக்கு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணலாம். இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா நீ சிம்மராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றமிக்க நாளாக அமையும்.
kanni ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
kanni rasi சிறப்பாக இருக்குமா. kanni ராசியில் வந்து கேது பகவான் உட்காந்துருக்காரு, சரியா? kanni ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். லாபாதிபதி சந்திரன் வந்து கன்னிக்கு லாபஸ்தானாதிபதி கடகம். அப்போ லாபஸ்தானாதிபதி அங்கே இருக்கிறது ரொம்ப பாக்கிய லாபத்தை ஏற்படுத்தும். தந்தை வழியில் ஒரு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் லாபம், விவசாயிகள், அதே மாதிரி கோர்ட்டில் வேலை பார்க்குறவங்க, கவர்மெண்ட் உத்தியோகம் பார்க்குறவங்க, ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, இந்த கன்னியாராசிக்காரங்களுக்கு புத்திசாலித்தனமான ஒரு லாபத்தை இன்றைக்கி சம்பாதிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். தாய்மாமனோட ஆதரவும் நல்லாயிருக்கும். இப்போ பொதுவாக ஒரு ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா விட்டு போன காசு கூட இன்றைக்கி வந்து சேர்ந்துடும். ஏதாவது கடன் கைமாற்று கொடுத்துடலாம், அது ரொம்ப நாள் எதிர்பார்க்காம இருக்காங்க. அந்த மாதிரி நிலைமையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இன்றைக்கி வரக்கூடிய வாய்ப்புகளை இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு ஒரு பாசிபிளான நாள்.
துலாம் ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
துளாராசி அன்பர்கள் ஒரு நிச்சயமாக கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நாள். காரணம் என்னென்னா, சந்திரன் 8ல் போய் உட்காந்துருக்கார். சந்திராஷ்டமம். பொதுவாக மற்ற குறிப்பிட்ட நட்சத்திரங்களை சொல்லலாமா அப்படின்னா கூட சித்திரை, சுவாதி, விசாகம் அப்படிங்கிற மாதிரி ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறத காட்டிலும் ராசியில் 8க்கு சந்திரன் மறையுது சந்திராஷ்டமம். ஓரளவு மறதி, செயலில் தடுமாற்றம், திடீர் ஒரு முடிவெடுக்க முடியாமல் ஒரு தவறான முடிவு எடுக்கிறது, பொருட்களை மறந்து போகிறது, முக்கியமான ஒரு பணத்தையோ நகையோ எங்கேயாவது மறந்து விட்டு தொலைஞ்சிடாது, தேடி கண்டுபிடிக்க ஒரு டென்ஷன், ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு கமிட்மெண்ட் கொடுத்துட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் அந்த துளாராசிக்காரர்களுக்கு அமையும். அதனால் அவங்க என்ன செய்யணும்னா ரொம்ப நிதானமாக எடுக்கக்கூடிய முடிவு எடுக்கணும். கொஞ்சம் ஜாக்கிரதையாக பொருட்களை வைக்க வேண்டிய இடத்துல இன்றைக்கி இருக்கணும். இந்த மாதிரி நடந்துக்கிட்டாங்கன்னா இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு ஏற்றமிக்க நாளாக இருக்கும். பக்கத்தில் விநாயகர் கோயில் இருந்ததுன்னா விநாயகர் கோயிலில் போய் ஒரு அருகம்புல் சாற்றி விளக்கேற்றி வழிபட்டாங்கன்னா அது அது தீரும், அந்த பிரச்சனை தீரும். ஒரு தடுமாற்றமான நாளாக இருந்தாலும் சமாளிக்கக்கூடிய ஒரு நாள் தான்.
விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
விருச்சிக ராசிக்கு நல்லாவே இருக்குது. ராசி அதிபதி 7ல் இருக்கார். அதே மாதிரி விருச்சிக ராசி அதிபதியோட குருவும் சம்மந்தப்பட்டிருக்கார், சந்திரனும் சேர்ந்து. செவ்வாய் சம்மந்தப்பட்டால், செவ்வாய் சந்திரனும் சம்மந்தப்பட்டால் சந்திரமங்கள யோகம்னு சொல்லலாம். குருவும் சந்திரனும் சம்மந்தப்பட்டால் குரு சந்திர யோகம்னு சொல்லலாம். அது கஜகேசரி யோகம்னு கூட சொல்லலாம். அந்த ஒரு நாளும் குரு, செவ்வாய், சந்திரன் 3 கிரகங்களும் விருச்சிக ராசியை பார்க்குறது, செவ்வாய் தன்னோட சொந்த வீட்டை பார்க்குறதுனால விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல நாளாகவே இன்றைக்கி இருக்கும். அது தவிர சனி பார்வையும் இருக்குது. சனி பார்வை கூட பெருசாக ஒன்றும் செய்யாது. குரு பார்க்க கோடி நன்மை. இப்போ விருச்சிக ராசியை வந்து குரு பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால எடுத்த காரியங்களில் ஒரு வெற்றி அவங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தொலைதூர பயணத்துக்காக திட்டமிடுவாங்க, அதை இன்றைக்கி நிறைவே முடிவுக்கு வரும். அது மாதிரி ஒரு காரணம் இருக்கும். பிள்ளைகள் வழியில் நல்ல ஒரு தகவல் வந்து சேரும். அதெல்லாம் ஒரு பாசிபிளான விஷயம் இன்றைக்கி விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்குது.
தனுசு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
தனுசு ராசி அதிபதி ஒரு சின்ன குருவாக இருந்தால் கூட ஒரு 6ல் செவ்வாயோட சம்மந்தப்பட்டிருக்கார். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், தலைவலி, காய்ச்சல், அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன தொந்தரவுகள் இதெல்லாம் இருக்கும். அவங்க மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை எடுக்கிற மாதிரி வரும். பெரிய அளவில் பாதிக்காது. அது வந்து ஏன்னா செவ்வாயும் குருவும் இங்கே இருக்கிறதுனால 6ஆம் இடத்துல இருக்குது சுக்கிரனோட வீடு. அதனால் கொஞ்சம் அவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது நல்லது. மருந்து எடுக்கக்கூடிய நட்சத்திரம்னு அஸ்வினி இருக்குது, அது வந்து ஒரு சிறப்பு. அதனால் மருந்து எடுக்கிறது ஒரு கால நேரம் பார்த்து எடுக்கிறது நல்லது. அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சென்று அவங்க சிகிச்சை எடுத்தாங்கன்னா நல்லாவே பெட்டராகவே இருக்கும் தனுசு ராசிக்காரங்களுக்கு. அதனால் ஒன்றும் பெருசாக பாதிக்காது. கொஞ்சம் உடல்நிலையை கவனித்துக்க வேண்டிய ஒரு நாளாக அமையுது.
மகர ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மகர ராசிக்கு சிறப்பாக இருக்குமா? மகர ராசி காரணம் குரு பார்வை இருக்குது. சில குழந்தைகளோ, சில ஸ்டூடெண்ட்ஸு, காலேஜ் படிக்கிற பசங்கள், பெண்கள், இவங்கெல்லாம் ஒரு போட்டி, ஒரு பந்தயங்களில் பேச்சு போட்டியோ அல்லது கல்லூரியில் நடக்கக்கூடிய ஒரு சொற்பொழிவு போட்டி இந்த மாதிரி கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். மகர ராசி ஒரு நல்ல ராசி. உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கும் சரி, திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரு ஏற்றமான ராசி. அது வந்து சந்தேகம் கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரு சிறப்புக்குரிய நாளாக அவங்களுக்கு அமையும். குறிப்பாக போட்டி பந்தயங்களில் அவங்க ஜெயிச்சுக்கலாம், அது வாய்ப்பு இருக்குது. அந்த இதை அவங்க கலந்துக்க முயற்சி எடுத்துக்கலாம். அவங்களுக்கு உண்மையான திறமை இருக்கிற பட்சத்துக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ரிசல்ட் அவங்களுக்கு கிடைக்கும்.
கும்ப ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
கும்பராசிக்காரங்க இன்றைக்கி கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய கும்பாபிஷேகம் நடக்கிறதோ இல்லை இன்றைக்கி இந்த மாதம் ஆடி மாதம் இருக்காது, இருந்தாலும் அடுத்த மாதத்துக்கான அந்த சத் சங்கமாக செய்வாங்க. ஒரு கிராமத்துலேயோ இல்லை மற்ற அவங்களெல்லாம் சேர்ந்து ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடத்துவாங்க. சிலர் கோயில் வழிபாடு செய்வாங்க, குலதெய்வத்துக்கு கும்பிடுவாங்க. இந்த மாதிரி அந்த மொத்தமாக அவங்க உறவினர்கள் நண்பர்கள்லாம் கோயிலுக்கெல்லாம் போய் அவங்க கும்பிட்டுட்டு வழிபாட்டு வரக்கூடிய திட்டமிடல் இன்றைக்கி செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். அதனால் அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான நாளாக கும்பராசிக்காரங்களுக்கு இருக்குது. பொது காரியத்தில் ஈடுபடுறது அவங்களுக்கு நன்மையை தரும். ஒரு கிராம சபையிலேயோ இல்லை 4 பேருக்கு ஒரு தெரு அளவில் ஒரு நன்மையை செய்கிறதோ, அரசியல் ரீதியாக அவங்க செய்யக்கூடிய ஒரு எடுத்த காரியங்கள் வந்து சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த நல்ல நாளாக அமையும்.
மீன ராசிக்கான பலன்களை பார்க்கலாம்.
மீனராசியில் ராகு இருக்கார். அவர் இப்போது இன்னும் நகரணும், ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். மீனராசிக்கு அதிபதியும் மூணில் மறைஞ்சிருக்கார். ராசிக்கு 2ஆம் இடத்துல ஒரு அதாவது தனஸ்தானத்தில் சந்திரன் இருந்தார். இப்போ அவரும் மூணில் மறைஞ்சிருக்கார். ஆக ராசிக்கு அதிபதியும் ஒரு மறைவு ஸ்தானத்தில் உபஜயம்னு சொல்லுவாங்க 3 இருந்தாலும் ஓரளவு சுமாரான நாளாகவே அமையுது இன்றைக்கி அமையுது. திடீர்னு ஒரு முடிவு எடுக்கக்கூடாது. ஒரு அவசர கதியில் ஒரு முடிவோ, ஊருக்கு போகிறதோ அல்லது சட்டுன்னு ஒரு கையெழுத்து போடுறதோ, யாரை நம்பி பணம் கொடுக்குறதோ, யாரை நம்பி கடன் வாங்குறதோ, அவங்க சொல்கிறாங்களே இவங்க சொல்கிறாங்களேன்ட்டு கடன் லோன் வாங்கி கையெழுத்து போடுறது, பேங்க்கில் போய் ஒரு அத்தாரிட்டி கொடுக்குறது, இதெல்லாம் ஏற்பட சில சந்தர்ப்பங்கள் வந்தாலும் மீனராசிக்காரங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்து இந்த நாளை தவிர்க்கிறது நல்லது. அவங்களையும் மனம் கோணாதபடி புண்படாதபடி சாதாரணமாக பேசி அவங்கள சமாளிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி அமையும்.
இன்றைய ஆன்மீக சிறப்பு தகவல்களையும் பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி.